சொந்தங்களே, ஹாய். எல்லாருமே நம்மளோட ஃபேன்ஸ், நம்ம வீடியோ பாக்குறவங்க, கோயிலுக்கு வரவங்க. ஆமா, எல்லாமே படிக்குதுங்க. அந்த அம்மா இவங்கெல்லாம் நாகர்கோயில்ல இருந்து அம்மாவும் பார்த்துட்டு என்னையும் பார்த்துட்டு வரணும் போலான்னு சொல்லி வந்திருக்காங்க. பாவம், ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஆமா, அவங்க வந்து 2 நாள் என் கூட தான் இருக்காங்க, எங்களோட தான் இங்கே தான் தங்கியிருக்காங்க. ரவி அண்ணன் போகும்போது நான் போவேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சிஸ்டர் அதே மாதிரி தான். பேசுப்பா.
ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்க கடமலைக்குண்டுல இருந்து வந்திருக்கோம். முதல்ல தேனிக்கு பக்கத்துல இருந்து வந்திருக்கோம்.
தேனிக்கு பக்கத்துல.
நம்ம ரவி அண்ணன் வீடியோஸ் முத நிறையா வந்துச்சு. கொஞ்ச நாள் வீடியோஸ் வரல, அதனால எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. இப்போ ரவி அண்ணன் நாகம்மா கோயிலுக்கு வந்திருக்க மாதிரி சொல்லவும் நாங்க பூராமே ரவி அண்ணனை பார்க்கறதுக்குன்னு இங்க வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நாங்களும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கோம். இவங்க கூட சேர்ந்து நாங்களும் வீடியோஸ் எல்லாமே போடுவோம். நீ பேசியா?
ஹாய், நாங்கள் தேனி மாவட்டத்துலேருந்து பூமலக்குண்டுலேருந்து வந்திருக்கோம். இந்த
பேசு.
ஹாய், நான் பூமலக்குண்டுலேருந்து வந்திருக்கேன். ரவி அண்ணா வீடியோனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும், உங்களுக்கே மாற்றம் தெரியும். இந்த வீடியோ எல்லாமே இந்த அண்ணன் கூட நாங்களும் சேர்ந்து பண்ணுவோம்.
ஓகேம்மா. ஆமா, நானும் கூட சத்தம் போடுவேன். எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க. என்னம்மா படிச்சிட்டு இருக்க?
BA English.
BA English படிச்சிட்டு இருக்காங்க. டாக்டரோட பொண்ணு தான் அவரு. நம்ம டாக்டரோட பொண்ணு தான். இது ரெண்டுமே டாக்டரோட பொண்ணு தான். மூணு பொண்ணு இருக்காங்க. அவங்க ஒரு பொண்ணு உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான். நான் வந்தேன்னு தெரிஞ்சா ஃபேமிலியோட டாக்டர், டாக்டரோட ஃபேமிலி எல்லாருமே இங்க வந்து செட்டில் ஆயிடுவாங்க. 3 நாள் நான் போற வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மிக்க மகிழ்ச்சி. நான் அவ்வளோ பெருசா என்ன பண்ணிட்டேன்னு தெரியல. எல்லாரும் சிரிக்க வைக்கிறது தான் என்னோட வேலை. எல்லாருமே இந்த பாப்பா, நீ என்ன படிச்சிட்டு இருக்க சொல்லுமா?
BA English.
BA English இவங்களும் படிச்சிட்டு இருக்காங்க. எங்க படிக்கிறீங்க?
கோட்டூர்ல.
கோட்டூர்ல படிச்சிட்டு இருக்காங்க. அக்கா சொல்லுங்க, பேசுங்கக்கா. என்ன ஊரு?
நாங்கள் நாகர்கோயில்ல இருந்து வரோம். ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
ஆமா.
ரவி அண்ணா வாரேன்னு சொன்னாங்க, அதான் முக்கியமாக வந்தது.
ஆமா.
ஒரு 4 மாசத்துக்கு முன்ன கோயில் திருவிழாக்கு வந்தோம். அப்பதான் ரவி அண்ணனை பார்த்தோம், நேரில் பார்த்தது.
ஆமா.
அதுக்கு முன்ன வீடியோல பார்த்தோம். ஒரு வருஷத்துக்கு முன்ன ஆடு காளி அப்படின்னு ஒரு சேனல்ல அண்ணனை பார்த்தோம், வீடியோல பார்த்து அந்த இதை கொஞ்ச நாள் பார்த்துட்டே இருந்தோம். அடுத்து அண்ணனை காண இல்லை ஒரு வருஷமாட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இங்கே வந்ததுல தான் அண்ணனை நேரில் பார்த்த பிறகு தான் சரி இந்த அண்ணன் அங்கே நடிச்சாங்கல்ல அப்படின்னு நாங்கள் நினச்சி அண்ணன்ட்ட பேசினோம். நல்ல பாசமாக பேசினாங்க. அடுத்து இப்போ அம்மாவையும் அண்ணனையும் பார்த்துட்டு போகணும்னு வந்தோம்.
ஆமா.
அண்ணனையும் அம்மாவையும் பார்க்கலான்னு வந்தோம்.
ஆமா, என் சேலையை பிடிச்சி இழுத்து விட்டுறாதம்மா, நானே அட்ஜஸ்ட் பண்ணி கட்டியிருக்கேன். அந்த பாப்பாட்ட பேசுங்க.
நான் இவங்களோட பொண்ணு, 9th standard படிக்கிறேன். எனக்கு இவங்களோட காமெடி ரொம்பவே பிடிக்கும். இவங்க காமெடி பண்றதை விட அவங்களோட கெட்டப் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தம்பி த்ரீ.
நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெள்ளிமலையில ஒரு வித்யாபீடம்னு ஒன்று இருக்கு. அங்க வந்து சண்டே தோறுமே என்னன்னா ஒரு சமைப்பு படிப்போம். நம்மளோட மதத்தை பத்தியும் தெய்வ வடிவங்களை பத்தியும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படின்னு எல்லாம் படிப்போம். நீங்களும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி.
தம்பி என்ன படிக்கிற சொல்லு.
நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து நானும் வரேன். நானும் அவங்களோட பிள்ளை தான். ரவி அண்ணன் காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்தால் ரவி அண்ணன் வீடியோ தான் பார்ப்பேன். இங்கே வந்ததுலேருந்து நான் ரொம்ப சந்தோஷம். அடுத்து ரவி அண்ணன் என்ன வாய்ப்பெல்லாம் தருவாங்க அடிக்கடி நடிக்கிறதுக்கு.
ரவி அண்ணன் வீடியோவை நான் எப்பவுமே பார்த்துட்டே இருப்பேன். நீங்களும் பாருங்க.
அம்மா, அம்மா சரோஜா தேவி சொல்லுங்க.
ரவி தம்பி, தம்பி ரவி.
ஆமா.
தம்பி எனக்கு நல்லா பிடிக்கும். அதனால என் தம்பி வந்தாலே நான் வந்துடுவேன். வந்து என் தம்பியை பார்த்துட்டு நான் சந்தோஷமா போவேன். அம்மா கோயிலில் வந்து, நாகம்மா கோயிலில் வந்து தம்பி அடிக்கடி வருவேன்.
ஆமா, அவங்க யாருன்னு தெரியுதா மக்கா சொந்தங்களே? அவங்க யாருன்னு தெரியாது. என் கூட ஒரு பாட்டுக்கு, எம்ஜிஆர் பாட்டுக்கு என் கூட டான்ஸ் ஆடி இருப்பாங்க அவங்க. அவங்க கேஆர் விஜயாவும் நான் எம்ஜிஆராவும் நடிச்சிருப்பேன். அந்த அம்மா தான் அவங்க. ஆமா, நம்ம வக்கீல் செல்வியோட அம்மா அவங்க. அந்த அக்கா, உசிலப்பட்டிக்கார அக்கா.
ரவி அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க இருந்து வந்திருக்க?
உசிலம்பட்டில இருந்து வரேன். ரவி அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
அதே மாதிரிக்கு அந்த அண்ணன் கூட சேர்ந்து நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
நடந்துருச்சு.
அதே மாதிரி நடந்துருச்சு. நேத்து நடிச்சிட்டேன். திருப்பி திருப்பி நான் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமா.
அந்த அண்ணன் வந்தாங்கன்னா நானும் நடிக்கணும்னு.
கண்டிப்பா.
கண்டிப்பா நடிக்கணும்.
கண்டிப்பா. ஓகே மக்களே, எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. Thanks.
பாய்.